திண்டிவனம் அடுத்த மயிலம்பள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை மாத கிருத்திகை முன்னிட்டு உற்சவர் வெள்ளித்தேரில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். முன்னதாக உற்சவ மூர்த்திக்கு பல்வேறு விதமான தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வெள்ளித்தேரில் வலம் வரும் காட்சி நடைபெற்றது. புதுச்சேரியில் பிளஸ் டூ தேர்வில் சாதனை படைத்த அரசு பள்ளி மாணவ மாணவிகளை காவல் நிலையம் அழைத்து வந்த போலீசார் அவர்களுக்கு தலைவாழை இலை போட்டு வடை பாயாசத்துடன் விருந்தளித்தனர். மேலும் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து எழுது பொருட்களை இலவசமாக வழங்கி கௌரவப்படுத்தினர். கோவையில் தண்ணீர் இல்லாமல் வாடும் பறவைகளுக்கு சிறிய அளவிலான தொட்டிகளை வைத்து தண்ணீர் ஊற்றி வரும் தன்னார்வலர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பறவைகளுக்கு தண்ணீர் அளிக்கும் விதமாக கோவை போத்தனூர் பகுதியை சேர்ந்த சிட்டுக்குருவி பாண்டியராஜன் என்பவர் கோவை மாநகர பகுதியின் பல்வேறு இடங்களில் சிறிய அளவிலான தொட்டிகளை வைத்து தண்ணீர் ஊற்றி வருகிறார். பறவைகளுக்கு தண்ணீர் வைத்து பறவைகளின் தாகம் தீர்க்கும் தன்னார்வலரின் இந்த செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் கள்ளிக்குடி தாலுகா குராயூர் பெரிய கண்மாய் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடந்த மீன்பிடி திருவிழாவில் கிராம மக்கள் உற்சாகத்துடன் மீன்களை பிடித்துச் சென்றனர். இங்குள்ள கண்மாய் தண்ணீரின்றி வறண்டு காணப்படுகிறது. மேலும் ஏராளமான மீன்கள் இருந்ததால் கிராமத்தினர் மீன்பிடி திருவிழாவிற்கு தயாராகினர். இதில் குராயூர், மெர்சிக்குளம், மருதன்குடி, தென்னம்பட்டி, இலுப்புக்குளம், வேப்பங்குளம், திருமால், கோடைப்பட்டி உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பிரசித்தி பெற்ற திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வைகாசி விசாக தேர் திருவிழாவின் முதல் நிகழ்வாக இருட்டு தேர் என்னும் அம்மன் தேர் வடம் பிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான சிறுவர்கள், பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தேரை வடம் பிடித்தனர். நான்கு ரத வீதிகள் வழியாக வந்த தேர் மாலை ஆறு மணிக்கு நிலை சேர்ந்தது. முன்னதாக அம்மனுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. திருச்செங்கோடு நெசவாளர் காலனி பகுதியில் நாற்பது வருடங்களாக இயங்கி வந்த தபால் நிலையத்தின் முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென மூடியதை கண்டித்து அப்பகுதி பொதுமக்கள் திருச்செங்கோடு தலைமை தபால் நிலையத்தின் முன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து தலைமை தபால் அலுவலர் இந்திரா இது தொடர்பான மனுவை பெற்றுக் கொண்டார். நாடு முழுவதும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாலும் தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதாலும் பொதுமக்களின் கோரிக்கையை துறை அலுவலர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்ததன் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. கொடைக்கானலில் மலர் கண்காட்சிக்காக பிரையண்ட் பூங்காவில் மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் சீசனை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து வருகின்றனர். இந்த சூழலில் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் இடங்களில் ஒன்றாக உள்ள பிரையண்ட் பூங்காவில் மே மாதம் சீசனை முன்னிட்டு மலர் கண்காட்சிக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த மலர் கண்காட்சிக்காக பல லட்சம் மலர்கள் நடவு செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே உள்ள கரட்டுப்பட்டி கிராம மக்கள் இங்கிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோவிலுக்கு காவடி சுமந்தும் தேவராட்டம் ஆடியும் சிவன் வேடம் மற்றும் பெண்கள் வேடம் அணிந்தும் சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் கால்நடையாக சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தை மீட்டெடுக்கும் வகையில் திருப்பூர் பவளக்கொடி கும்மி குழு சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஆண்கள் பெண்களுக்கு கும்மி ஆட்ட பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சி முடித்தவர்களுக்கான அரங்கேற்ற நிகழ்ச்சி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. குஞ்சம்மாள் சண்முகசுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். முன்னதாக பெண்கள் முளைப்பாரி எடுத்து வந்து வழிபட்டு சலங்கை பூஜை, சலங்கை அணிவித்தல் மற்றும் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினர். தொடர்ந்து பவளக்கொடி பயிற்சி முடித்தவர்களின் கும்மி ஆட்டம் நடந்தது.
பள்ளி இப்பொழுது சொல்லுதட பொருங்கள். திருசலங்கே திருசலங்கே தூக்கி வைக்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே முப்புளிவெட்டி கிராமத்தில் ஸ்ரீ சந்தன மாரியம்மன், ஸ்ரீ உச்சி மாகாளியம்மன், ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் கொடைவிழாவை முன்னிட்டு பூஞ்சிட்டு, தேன் சிட்டு, தட்டான் சிட்டு என ஐந்து பிரிவுகளாக மாட்டு வண்டி எல்லக்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தை ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இரு புறங்களில் நின்று கண்டு ரசித்தனர். பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் செல்போன் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டது.